Monisha, என்ன பண்ணுற இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்?
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம வீட்டில் இன்னைக்கு இது என்னது, வாழைப்பூ வடை. இன்னும் இது கட் பண்ணல. பருப்பு மூணு மணி நேரம் ஊற வச்சு, பருப்பு அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் சோம்பு, நாலு பூடு, உப்பு போட்டு அரைச்சிக்கிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம்.
அது போடலையா?
இந்த அதை கட் பண்ணணும்ப்பா. எல்லாமே வெங்காயத்தை உரிச்சு காய வச்சுட்டேன். தண்ணி ரொம்ப போயிடுச்சுன்னா இதாயிரும். ஹாய் சொல்ல ரொம்ப யோசிக்கிறாங்களே. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நாங்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம்ப்பா. வடை போட்டுக்கலாமா? தட்டியாச்சு. நானே ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், எனக்கே பயமா இருக்கு எண்ணெய் பக்கத்தில் போட. ஃபஸ்ட்டு வடை போட்டாச்சு, பிரமாதமா வெந்துட்டு இருக்கு. நானே இப்போதான்ப்பா என் வாழ்க்கையில முதன் முறையாக வடை சுடுறேன் நானாக. பயமா இருக்கா? நானும் கொஞ்சம் வடை ஆயிட்டே இருக்கு பார்த்தீங்களா? சுட்டு எடுத்துட்டேன். நானே எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வடை சுடுறேன் தனியா. வடை சுட்டுட்டே இருக்கேன். அவ்வளோ, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அவ்வளோதாங்க, வடை சுட்டு முடிச்சாச்சு. சாப்பிட போகிறோம். வாங்க போய் சாப்பிடலாம். பாய்.